வணக்கம் உறவுகளே, இன்று இலங்கை மற்றும் வெளிநாடுகளில் இடம்பெற்ற முக்கியமான செய்திகளின் தொகுப்பு. ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல் ஆதாரங்கள் அளிக்கப்பட்டுள்ளன. அனுரகுமார திசாநாயக்க பாராளுமன்றத்தில் தெரிவிப்பு. காட்டு விலங்குகளின் இறைச்சியுடன் கைதான பூசாரி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வரையில் வாயை மூடி இருக்க முடியாது, ஆசிரியர் சங்கம் அதிரடி அறிவிப்பு. கனடாவில் பெண் ஒருவருக்கு கிடைத்த அதிர்ஷ்டம். அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளால் ஏற்பட காத்திருக்கும் பேரழிவு. ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல் ஆதாரங்கள் அளிக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கின்றார். ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பான ஆதாரங்கள் அளிக்கப்பட்டிருந்தாலும் அந்த படுகொலைக்கு பின்னால் உள்ள உண்மையை வெளிக்கொணர்வதை அரசாங்கம் நிறுத்தாது எனவும் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையில் இதனை அவர் தெரிவித்திருக்கின்றார். அதன்படி முக்கியமான அறிக்கைகள் அறிக்கைகளின் பக்கங்கள் கிழித்தெறியப்பட்டுள்ளதாகவும் ஆனால் அரசாங்கம் ஏற்கனவே புதிய ஆதாரங்களை சேகரிக்க தொடங்கியுள்ளதாகவும் ஜனாதிபதி தெரிவித்திருக்கின்றார். மேலும் சிஐடி தலைவர் ஷானி அபேசேகர மற்றும் பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரத்ன ஆகியோர் ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல்களுக்கு பின்னால் உள்ள உண்மையை வெளிக்கொணர இரவும் பகலும் உழைத்து வருவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கின்றார். பல்வேறு காட்டு விலங்குகளின் இறைச்சியுடன் அனுராதபுரத்தில் உள்ள ஒரு முக்கிய மதஸ்தலத்தில் பூசாரி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த கைது நடவடிக்கை நேற்று பதினெட்டாம் தேதி வனவிலங்கு பாதுகாப்பு திணைக்களத்தினால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சந்தேக நபரிடமிருந்து அழுங்கு, ஆமை, சிறிய மான் வகை ஒன்றின் இறைச்சி ஆறு கிலோகிராம் உட்பட பதினான்கு ஆமை முட்டைகள், ஆறு பால் ஆமைகள் மற்றும் யானை தந்தத்தாலான ஆபரணம் ஒன்றும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. விசாரணைகளில் தனக்கு யாரோ சூனியம் வைத்துள்ளதாகவும் அதனை போக்குவதற்காக இவற்றை தனது நண்பர் வழங்கியதாகவும் சந்தேக நபர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் சம்பவம் தொடர்பான விசாரணைகளை அனுராதபுரம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அரசாங்கம் சொல்வது போல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை அடிமையாக நாங்கள் வாயை மூடி இருக்க மாட்டோம் என்று இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். வரவு செலவு திட்டம் மற்றும் கல்வி சீர்திருத்தம் என்பன தற்போதைய காலகட்டத்தில் மிக முக்கியமானவை. வரவு செலவு திட்டத்தை எடுத்துக்கொண்டால் அதிபர் ஆசிரியர்களின் சம்பள அதிகரிப்பை நாங்கள் எதிர்பார்த்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டிலிருந்து சம்பள முரண்பாடு உள்ளது. அதற்காக நாம் பல போராட்டங்களையும் செய்தோம். அந்த போராட்டத்தின் விளைவாகத்தான் சுபோதினி ஆணைக்குழுவும் உருவாக்கப்பட்டது. அந்த குழு முழு சம்பள முரண்பாட்டை தீர்க்குமாறு யோசனை முன்வைத்தது. அதற்கமைவாக அதில் மூன்றில் ஒரு பகுதியை கொடுப்பதாக அப்போதைய அரசாங்கம் தீர்மானித்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இது வழங்கப்பட்டது. ரணில் அரசாங்கம் கட்டம் கட்டமாக தருவதாக கூறிய போதும் நாம் போராடினோம். ஆனால் தற்போதைய அரசாங்கம் அது பற்றி வாய் திறக்கவில்லை. எனவே நாம் சம்பள அதிகரிப்பிற்காக போராட வேண்டும். எதிர்வரும் டிசம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி அடையாள வேலை நிறுத்த போராட்டத்தில் நாங்கள் ஈடுபட உள்ளோம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி srilanka பொதுஜன பெரமுன தலைமையிலான எதிர்க்கட்சிகள் ஏற்பாடு செய்துள்ள பேரணியில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவும் கலந்து கொள்ள உள்ளதாக அறிவித்துள்ளார். தனது பிறந்த நாளை முன்னிட்டு கேண்டியில் உள்ள தலதா மாளிகைக்கு ஆசீர்வாதம் பெற வந்தபோது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ இந்த கருத்தை தெரிவித்தார். நிகழ்வில் பேசிய அவர், தற்போதைய அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்படும் மக்கள் விரோத நடவடிக்கைகளை எதிர்க்க மக்களை அணி திரட்ட வேண்டும் என்றும் கூறியுள்ளார். இதேவேளை குறித்த பேரணிக்கு நிச்சயமாக பெருந்தொகையான மக்கள் வருவார்கள் என்றும் மஹிந்த ராஜபக்ச தெரிவித்தார். முன்னதாக மஹிந்த ராஜபக்ச பேரணியில் கலந்து கொள்ள மாட்டார் என நாமல் ராஜபக்ச அறிவித்திருந்த நிலையில் மேற்கண்ட அறிவிப்பு வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்தில் ஃபெஸ்ட் ஹை ஹார்பர் என்ற பகுதியில் வசிக்கும் ஷெல்லி எக்ஸ்போர்ட் என்ற பெண் பிரபலமான ஹச் ஹே ஆஜ் லொத்தர் சீட்டெழுப்பில் வரலாற்று பரிசை வென்றுள்ளார். ரசல் ஸ்கின் கிளப் நடத்தும் இந்த லொத்தரில் அவர் இரண்டு புள்ளி நான்கு ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர் பணப்பரிசை வென்றுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து கருத்து வெளியிட்டுள்ள ஷெல்வி, இதை நான் நம்ப முடியவில்லை, மிகவும் சந்தோஷமாக இருக்கிறேன், நன்றியுடன் இருக்கிறேன் என்று தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியுள்ளார். அமெரிக்கா, பிரிட்டன், ஜெர்மனி மற்றும் பிரான்ஸ் உள்ளிட்ட முக்கிய நன்கொடையாளர் நாடுகள் பிற நாடுகளுக்கான நிதியுதவிகளை குறைத்து வருவது பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் என ஆய்வொன்றில் கணிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இரண்டாயிரத்தி முப்பதற்குள் வளர்ச்சி பெறும் பல நாடுகளில் இரண்டு புள்ளி இரண்டு ஆறு கோடி கூடுதல் மரணங்களை ஏற்படுத்தக்கூடும் என பார்சிலானோ குளோபல் ஹெல்த் அமைப்பு வெளியிட்டுள்ள புதிய ஆய்வின் மூலம் குறித்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதில் ஐந்து வயதுக்குட்பட்ட ஐம்பத்தி நான்கு லட்சம் குழந்தைகளின் மரணமும் இடம்பெறும் என குறித்த அமைப்பு தெரிவித்துள்ளது. கடந்த முப்பது ஆண்டுகளில் முதல் முறையாக அமெரிக்கா, பிரிட்டன், ஜெர்மனி, பிரான்ஸ் ஆகிய நாடுகள் தங்கள் அதிகாரப்பூர்வ அபிவிருத்தி நிதியுதவிகளை குறைப்பதாக தீர்மானித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இன்றைய நாளில் இலங்கை மற்றும் வெளிநாடுகளில் இடம்பெற்ற முக்கியமான செய்திகளை கேட்டோம். தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது மண்வாசனை தளத்திற்கு உங்கள் ஆதரவுகளை தாருங்கள். மீண்டும் செய்திகளுடன் சந்திக்கலாம். வணக்கம் உறவுகளே.